நண்பர்களே, சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தவிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் வந்து உலக அளவில் வந்து தமிழ்நாட்டோடைய பெருமையை வந்து நிலைநிறுத்தியிருப்பார். ஏன் அப்படின்னா தாய்லாந்தில் நடந்த ஸ்கேட்டிங் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பையன் வந்து தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கத்தை வந்து வாங்கியிருக்காரு. சென்னை சென்னை சூளமேட்டில் இருக்கக்கூடிய சுரேஷ் மற்றும் கார்த்திகா இந்த தம்பதியினருடைய பையன் தான் வந்து தவிஷ். இந்த பையன் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வயசு தான் ஆகுது. அஞ்சு வயசுலேயே வந்து தங்கம் வந்து வாங்கியிருக்காரு. தங்கம் வாங்கிட்டு இவர் வந்து இந்தியா திருமண பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய தலைவர்கள் பிரபலங்கள்லாம் சந்தித்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாரு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சந்திச்சு இவர் வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. அதே மாதிரி உலகநாயகன் கமலஹாசன் சந்திச்சும் வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. திமுக தலைவரான ஸ்டாலினை சந்திச்சும் ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தினகரனை சந்திச்சு இவர் வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. இந்த சின்ன பையன் பார்த்தீங்க அப்படின்னா Thala Ajith ஓட தீவிரமான ஒரு ரசிகனா. ஸோ Thala Ajith ஐ சந்திச்சு ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிறது இந்த சின்ன பையனோட ஆசையாக இருந்திருக்கு. இந்த சின்ன பையனோட அப்பா பார்த்தீங்க அப்படின்னா இது பற்றி சுரேஷ் சந்திரா கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. ஆனால் சுரேஷ் சந்திரா பார்த்தீங்க அப்படின்னா Ajith வந்து சந்திக்கிறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணவே இல்லை. அதோட மட்டும் இல்லாமல் இந்த சின்ன பையனோட தவிஷுடைய அப்பா வந்து திட்டியும் வந்து அனுப்பியிருக்காரு. இந்த விஷயம் வந்து Thala ரசிகர்கள் மத்தியில் பெரிய ஒரு அதிர்ச்சியையும் கோபத்தையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா Ajith ஐ பொறுத்த வரைக்கும் டேலண்ட்டுக்கு வந்து முழு ஆதரவு வந்து கொடுப்பாரு. அதனால தான் சினிமா துறையும் தாண்டி பல துறைகளை வந்து Thala வந்து சாதிச்சுட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன அஞ்சு வயசு பையன் வந்து தாய்லாந்து வரைக்கும் போயிட்டு தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கான் அப்படின்னா கண்டிப்பாக Thala வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார். தன்னுடைய ஆசீர்வாதத்தை வந்து அந்த பையனுக்கு வந்து கொடுப்பாரு. அப்படி இருக்கும்போது வந்து சுரேஷ் சந்திரா ஏன் இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு Thala ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைத்தளங்கள் முழுக்க அந்த சின்ன பையனை வந்து Thala வந்து சந்திக்கணும், Thala வந்து ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு கோரிக்கைகள் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ ரசிகர்களுடைய அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு Thala Ajith வந்து தவிஷை போயிட்டு மீட் பண்ணுறாரா என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.